ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to Thilaksmani YouTube channel. இந்த பதிவில் வந்து நாம் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மார்கழி மாதம் வந்து பிறக்க போகுதுங்க. மார்கழி மாதம் பொதுவாகவே வந்து நிறைய பேருக்கு பிடிக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்து பெண்கள் வந்து கோலம் போடுவாங்க. சரி, இப்போ நம்ம வந்து கோலம் போடும்போது வந்து பெண்கள் வந்து எப்படி கோலம் போடணும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது என்று தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த பதிவு வந்து ரொம்ப முக்கியமானது. இது தெரியாமல் யாரும் வந்து கோலம் போடாதீங்க. அதனால் யாரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எல்லாருமே கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே மார்கழி மாதத்தை வந்து எல்லாரும் வந்து கெட்ட மாதம், இது வந்து நல்ல மாதமே கிடையாது, இது வந்து அபசகுணமான மாதம்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா வந்து மார்கழி மாதம் வந்து ரொம்ப இனிமையான மாதம்னு நம்ம சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த மார்கழி மாதத்தில் தான் சிவபெருமானுக்கு உரிய விரத நாளாகிய திருவாதிரை நாளும் அமைந்திருக்கிறது. மேலும் இதே மாதிரி இந்த மார்கழி மாதத்தில் தான் பெருமாளுக்குரிய வைகுண்ட ஏகாதசி அப்படிங்கிற திருநாளும் வந்து அமைஞ்சிருக்கு. அதனால் நீங்களே பார்த்துக்கோங்க, இது நல்ல மாசமா கெட்ட மாசமான்னு சொல்லிட்டு. இது வந்து இறைவனுக்காக ஒதுக்கப்பட்ட ஒரு சில மாதங்களில் வந்து இந்த மார்கழி மாதமும் ஒன்றுங்க. சரியா? அதனால் வந்து மார்கழி மாதம் வந்து நல்ல மாதம்தான். சரி, இப்போ வந்து மார்கழி மாதத்தில் வந்து மார்கழி 1ஆம் தேதியிலிருந்து மார்கழி கடைசி தேதி வரைக்கும் வந்து எல்லாருமே வந்து கோலம் போடுவாங்க. அப்படி பெண்கள் கோலம் போடும்போது வந்து கவனிக்க வேண்டிய ஒரு சில விஷயங்கள் பற்றி தான் நம்ம இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். சரி, இப்போ வந்து முதல்ல வந்து மார்கழி 1ஆம் தேதி வந்து என்னைக்கு பிறக்குதுன்னு சொல்லி பார்த்துடலாமா? டிசம்பர் 16ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று தான் மார்கழி 1ஆம் தேதி வந்து பிறக்கிறது. எப்போ முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஜனவரி 13ஆம் தேதி வந்து முடியுதுங்க. இந்த வருடம் மார்கழி மாதத்தில் வந்து 29 நாட்கள் வந்து வருகின்றன. இந்த 29 நாட்களும் வந்து வீட்டு முன்னாடி வந்து கோலம் போடுவது வந்து ரொம்பவே அற்புதமான பலன்களை தரும். சரி, இப்போ வந்து கோலம் வந்து எப்படி போடணும்னு சொல்லி பார்த்துடலாமா? அதுவும் இந்த மார்கழி மாதத்தில் வந்து ரொம்பவே குளிரும். ஆனாலும் வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எலும்பி குளிச்சுட்டு தாங்க கண்டிப்பாக வந்து கோலம் போட வேண்டும். உடல்நிலை சரியில்லாத போது வந்து நீங்கள் வந்து கை கால் அலம்பிட்டு வந்து நீங்கள் வந்து கோலம் போடலாம். உங்கள் உடல்நிலையை வந்து பார்த்துக்கோங்க. ஒரு சிலவங்களுக்கு வந்து இந்த குளிர் வந்து ஒத்துக்கிடாது, சைனஸ் ப்ராப்ளம் வரும், வீசிங் ப்ராப்ளம் வரும். அதை பொறுத்து வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கிடுங்க. சரி, இப்போ வந்து நம்ம வந்து கோலம் போடும்போது பின்பற்ற வேண்டிய ஒரு சில விதிமுறைகள் பார்த்துடலாமா? முதல் விதிமுறை என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா கோலம் வந்து ராத்திரி போட்டுருவாங்கங்க. அப்படி வந்து நீங்கள் வந்து ஒரு நாளும் பண்ணாதீங்க. மார்கழி மாதம் வந்து ரொம்ப புண்ணியமான மாதம். அதனால் யாரும் வந்து இந்த தவறை வந்து செஞ்சிடாதீங்க. கோலம் வந்து காலையில் மட்டும்தாங்க நீங்கள் வந்து போடணும். அதுவும் அதிகாலையில் வந்து போடணுங்க. இப்படி போடுறது தான் வந்து ரொம்பவே நல்லது. ஒரு சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து காலையில் போடுறதுக்கு மாச்சப்பட்டுட்டு ராத்திரியே வந்து கோலத்தை போட்டுட்டு வந்து அந்த கோலம் வந்து அழியாமல் இருக்கிறதுக்காக வந்து அதை சுற்றி வந்து செங்கல்லாம் வச்சு அடுக்கி வைப்பாங்க. நீங்கள் வந்து அப்படிலாம் தயவு செய்து யாருமே செய்து விடாதீர்கள். காலையில், அதுவும் அதிகாலையில் மட்டுமே கோலம் போடுங்கள். சரி, ரெண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த மார்கழி மாதத்தில் வந்து ரொம்பவே குளிரும். அதனால் வந்து எல்லாருமே வந்து எந்திரிக்க வந்து ரொம்பவே லேட் ஆகும்.
இருப்பினும் சூரிய உதயத்திற்கு பின்பு யாரும் தூங்கக்கூடாது. சூரிய உதயத்திற்கு முன்பே வந்து எல்லாரும் எந்திரிக்க வேண்டும். இந்த விஷயத்தையும் வந்து இந்த மார்கழி மாதம் முழுவதும் இல்லை, எப்போவுமே ஃபாலோ பண்ணுங்க. அது வந்து ரொம்பவே நல்லது தான். மூணாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து கோலம் போடும் போது வந்து பெண்கள் வந்து காலில் வந்து காலணி அணிந்து கொண்டு கோலம் போடாதீர்கள். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோலம் போடும்போதே வந்து அதில் வந்து பசுஞ்சாணி எல்லாமே நம்ம வந்து தொளிச்சிட்டு தான் நம்ம வந்து கோலம் போடுறோம். அதுவும் வந்து மார்கழி மாதத்தில் வந்து கோலம் போடுவது வந்து ரொம்பவே நல்லது. கோலம் போடும்போது வந்து காலணியை வந்து கண்டிப்பாக தவிருங்கள். சரி, அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சில பேர் வந்து மார்கழி மாதம் முழுவதுமே வந்து கலர் கோலம் போடுவாங்க. இல்லைனா வந்து செவ்வாய் வெள்ளி அந்த மாதிரி நாட்களை வந்து கலர் கோலம் போடுவாங்க. உங்களுக்கு வந்து எப்போல்லாம் கலர் கோலம் போட முடியும்னு தோணுதோ வந்து நீங்கள் வந்து அப்போல்லாம் கலர் கோலம் போடுங்க. தினமும் போடணுமான்னு சொல்லி கேட்டிங்கன்னா வந்து அது வந்து அவசியம் கிடையாது, உங்களுடைய விருப்பம். சரி, அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து பச்சரிசி மாவில் தான் வந்து கோலம் போடுவாங்க. அதுவும் இந்த மார்கழி மாதத்தில் வந்து அன்னதர்மம் செய்வது வந்து ரொம்பவே விசேஷம். அதுவும் வந்து பச்சரிசி மாவில் கோலம் போடுறது வந்து ரொம்பவே நல்லது. ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கோலம் போடும்போது வந்து அந்த ஒரு எறும்பு சாப்பிட்டாலும் வந்து உங்களுக்கு பல புண்ணியங்கள் வந்து வந்து சேரும். ஒரு சிலவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த கோலப்பொடியோட பச்சரிசி மாவே கலந்தும் போடுவாங்க. ஆனால் வந்து நீங்கள் வந்து அப்படி போடுறதை விட வந்து முழுசாவே வந்து பச்சரிசி மாவில் கோலம் போடுறது வந்து ரொம்பவே நல்லது. அதுக்கப்புறம் வந்து கோலம் போட்ட பின்பு வந்து பசுஞ்சாணி கிடச்சிச்சின்னா வந்து அதை பிடிச்சி எடுத்து மத்தியில் வச்சுட்டு அது மேலே வந்து ஒரு பூ வைக்கலாம். உங்களுக்கு பசுஞ்சாணி கிடைக்கலனா ஒரு பூனாலும் வந்து நீங்கள் வந்து மத்தியில் வைக்கலாம், அதுவுமே ரொம்ப நல்லது தான். இவ்வாறு பெண்கள் வந்து கோலம் போடும்போது வந்து அவர்களுக்கு நிச்சயமாக மன நிம்மதியும் மன அமைதியும் வந்து கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக மார்கழி மாதம் முழுவதும் கோலம் போடும் பெண்கள் வந்து இந்த விஷயத்தை வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for your வாட்சிங். இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து இதே மாதிரி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.